யாழ் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்ட கந்தையா ரங்கநாதன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையன்று லண்டனில் சிவபாதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சரஸ்வதி அம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், உரும்பிராயைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான தம்பி ஐயா சின்ன தங்கச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், குணவதி அம்பாள் அவர்களின் அன்பு கணவரும், சுகன்யா அவர்களின் பாசமிகு அன்பு தந்தையும், டாக்டர் நவீன் அவர்களின் பாசமிகு மாமனாரும், டாக்டர் துளசி அவர்களின் அன்பு பேரனும், பரமநாதன், காலம் சென்ற பத்மாவதி, புஷ்பவதி, பத்மநாதன், காலம் சென்ற சண்முகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பேர்லி, காலம் சென்ற எஸ்.டி. பாலராஜா, கனகரத்தினம், பரமேஸ்வரி ஐக்கிய அமெரிக்கா, காலம் சென்ற டாக்டர் செல்வரத்தினம், மங்கையர்க்கரசி, காலம் சென்றவர்களான தவமணி அம்மாள், நாகரத்தினம் இந்திரா, நவரத்தினம் துரை மற்றும் கனகரத்தினம், காலம் சென்ற தனலட்சுமி அம்மாள், ஜீவரத்தினம், ஜெயரத்தினம், காலம் சென்றவர்களான பொன்னுதுரை, ஐயாதுரை, டாக்டர் ராஜரத்தினம், லீலாவதி, செல்லக்கண்டு மற்றும் ரத்னாவதி, லிங்கேஸ்வரி, கிரிஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகள் சுகன்யா நவீனன் 00442 0872 34 648. யாழ் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்ட கந்தையா ரங்கநாதன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.